நீங்க வந்த நேரம் நல்ல நேரம். இவ்வளவு நேரம் இல்லாம பத்தியில அதான் எல்லாத்துக்கும் ஒரு முக அமைப்பு.
என் முகம் அப்படி ஒரு ராசியான முகம்,
இந்த எல்லாருக்குமே கிடைக்குமானா கிடைக்காது.
முகம் கிடைக்காது.
தர்மம் கேட்டு போனாலும் ஆளை பார்த்து தான் பாத்திரம் இருந்து.
பிச்சையீடு கோத்திரம் இருந்து பெண் கெடு.
ஆமா சரி மாமா, உங்க தங்கச்சி வள்ளி கல்யாணம் பண்ணாமே வச்சிருக்கீங்களே, இது எது அந்த பிள்ளைகிட்ட குறை இருக்கா இல்லை உங்களுக்கு முடியல, இல்லை உங்களுக்கு கட்டி கொடுக்குற அளவுக்கு வசதி வாய்ப்பு இல்லையா?
ஒரே எங்களுக்கு இல்லை, மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கிறான்.
இதை முன்தொகையா வச்சுக்கோங்க.
அம்மா
ஏ
நம்ம நான் ஏதோ நினைச்சு காய்ச்ச வாங்கி விட்டேன், வேற மாதிரி தெரியுது காய்ச்ச.
முன்தொகையா வச்சுங்கன்னா முன்தொகையை
இல்ல இல்ல நீ வச்சுக்கோங்க, காசு வேண்டாம்.
இல்லை. எங்க பரம்பரையில் எப்படின்னா கொடுத்து தான் கட்டிட்டு போவோம். எங்கள் மாமன் பற்றியெல்லாம் சீனிவாசன்
யாரு அந்த ஆளு பீல அரிசி வரைக்கும் புதுக்கோட்டை சங்கத்தில் ராஜா பாட்டு போடுறாரு அவர் தானே?
போட்டு தான் கட்டிட்டு போனார். அவரை சொல்லலங்க, ஏங்க இங்கே ஒரு பதிவாயிட்டு இருக்குது, வம்பு இழுத்து விட்டுறீங்க.
அவர் மாமா தான், அவரு மாமா, அவங்க மாமா.
மாமாவா அண்ணனா? என்ன அண்ணன் என்ன மாமாங்கிறீங்க?
அவர் எனக்கு,
எனக்கு அவரு மச்சினே, நான் உங்களுக்கு மச்சினே, அப்பா அவர் உங்களுக்கு.
அவர் எனக்கு முறைக்கு, அவர் எனக்கு வச்சு
சரி, இப்போ நீங்கள் வள்ளியை கல்யாணம் பண்ணி தர முடியுமா முடியாதா எனக்கு? நான் வெளியே
நாங்க மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கோங்க, மாப்பிள்ளை சரியா கிடைக்கல. நீங்க யாரு போதுவார் போதும் வாரியா?
மாப்பிள்ளை பார்த்துறீங்கல்ல, மாப்பிள்ளைக்கு என்னென்ன தகுதிகள் வேணும்?
ஆமா
ஒரு முழுமையான ஆண்மகன் நீங்கள் தேர்வு செய்யணும்னா அவருக்கு என்ன முழுமையான தகுதி இருக்கணும்?
ஆமா, முதல்ல அவர் முதல் ஆம்பளை ஆகிறத சோதிக்கணும். ஆண்மகன்கிற வீரியம் இருக்காங்கிறத பார்க்கணும்.
அதுக்கு நீங்கள் யாரை கூட்டிகிட்டு போய் சோதிப்பீங்க?
சோதிக்கல மாட்டான்.
ம்
மாப்பிள்ளைய நேராக காட்டு பக்கம் கூட்டிட்டு போய் மாப்பிள்ளைய வந்து ஒன்றுக்கு ரெண்டு போக சொல்லுவான், ஒன்றுக்கு ரெண்டு போக சொல்லுவான்.
ம் ம் இந்த கதையை கேளுங்க. எவ்வளோ மாப்பிள்ளைக்கு தகுதி பார்ப்பாங்களாம் கட்டி கொடுக்கறதுக்கு?
சரி, ஆமா,
அப்பா என்ன தகுதி பார்ப்பீங்க? சரி சொல்லுங்க.
அந்த வீரியம் இருக்கான்னு பார்க்கணும், ஆண்மை தன்மை இருக்கான்னு பார்க்கணும்ல.
கண்டிப்பா. அப்புறம் சோதனை
அவ என்ன சோதனை பண்ணணும்னா போய்
அதுதான் எப்படின்னு கேளுங்க.
என்ன சொல்லுங்கய்யா.
மாப்பிள்ளைய நீர் விட சொல்லுவான்,
நீரு
ஒண்ணுக்கு போக சொல்லணும் தரையில.
எதுல?
அப்ப தரையில ஒண்ணுக்கு போறப்ப வேகம் போய் ஐயா
எனக்கு இப்படி பொண்ணே வேணாம் பையன்.
ஏய் வாவையா, நீங்க என்ன
சோதனை கேளுங்க.
முகரே பாரு, எனக்கு வர 10 பேர் நின்னா எனக்கு அந்த இடத்துல வரவே வராது.
அவர் போட்டி வச்சுக்கிட்டு இருக்காரு.
நீ ஐயோ, நான் போனா தனியாக ஆள் இல்லாத இருக்கும்.
இல்ல நீங்க போயிட்டு போனதுக்கு அப்புறம் போய் பாப்பா குழி பறிச்சிருக்கா,
யோ போய் அது ஒரு போட்டின்னு கன்றாது. ஏயோ யோ அப்படின்னா எனக்கு பொண்ணு வேற ஏதாவது சொல்லுங்க.
குழி பறிச்சிருந்தா நல்ல வேகம் இருக்கு, குழி இல்லைன்னா இவர் பல குழியை கெடுத்துருக்கு, பல குழியை பார்த்துருக்குன்னு சொல்லுவான்.
என்ன பண்ணணுமா?
குழி பறிக்கணும். குழி பறிச்சா சரி வீரியமான ஆம்பளை. அது குழி பறிக்கலைன்னா இது பல குழியை பார்த்துருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்.
இது என்னமோ பள்ளிக்கூடத்துல பயலுக யார் அடிக்கிறது எட்டி போகுதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்குதியா?
அப்பதாங்க நாங்க மாப்பிள்ளை.
இன்னும் சின்ன பிள்ளையாவே இருக்கீங்களே.
அடுத்து இல்ல இல்ல வேற இருக்குது.
அந்த அந்த போட்டி வேணாம், அது வேண்டாம், வேற ஏதாவது சொல்லுங்க. சிவ சிவா.
அடுத்து மாப்பிள்ளை கட்டிட்டு போற மனைவிய அதை உங்க அப்பா வீட்டில் போய் அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு சொல்லி துன்புறுத்தாம நம்மளால முடிஞ்சது என்ன செஞ்சு அந்த பிள்ளை நல்லபடியா பார்த்துக்குவாருங்கிறத நாங்க கவனிப்போம்.
அப்ப கல்யாணம் பண்ணி கொடுத்தாதானே பாதிக்க முடியும்.
இந்த ஊருக்குள்ள விசாரிப்பான், பையன் எப்படி
அதாவது ஏற்கனவே கல்யாணம் பண்ண பொண்டாட்டியை நல்லா வச்சிருக்காரா,
ஏற்கனவே ரெண்டாம் தாரமான கட்டுறது இல்லைங்க, முதல்ல ஊருக்குள்ள விசாரிக்கிறேன்.
நல்லா வச்சிருக்காரான்னு பார்த்து. அப்போ ஒன்று செய்வோம், ஒரு பொண்ணை அனுப்பி வைங்க, அதோட குடும்பம் நடத்துறேன். எப்படி நடத்துறேங்கிறத அந்த பொண்ணுகிட்ட கேளுங்க ஒரு மாசம் கழிச்சு.
ஏங்க நான் பொண்ணுக்கு அண்ணனா இல்ல உங்களுக்கு பொம்பளை புரோக்கரா?
அப்புறம் என்ன என்ன நீங்க தான் பரிசு.
என்ன நீங்க பொம்பளை புரோக்கரா பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க?
ஒரு முழுமையான ஆண்மகனுக்கு 5 வேணும். வீரம், ஞானம், புகழ், வைராக்கியம், செல்வம். இதுல செல்வம்னா என்ன தெரியுமா?
செல்வம்னா நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம்.
நோயற்ற இந்த ஐந்தும் நிறைய பெற்ற கணவன் வேணும்னு கேட்கறதுக்கு பதிலாக தான் பாஞ்சாலி 5 புருஷன் வேணும்னு வயதேவர் கேட்டுருச்சு. சிவன் தந்தேன்ட்டார். உடனே அதனாலதான் தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் அப்படின்னு மகாபாரதம் சொல்லுது.
அவங்க 5 பேரும் 5 தன்மை உள்ளவங்க.
அப்போ ஒரு முழுமையான ஆண்மகன்னா என்ன அஞ்சு இருக்கணும்? என்னன்னா வீரம், ஞானம், புகழ், வைராக்கியம். இதுல அஞ்சுமே உங்களுக்கு இருக்கு. வீரம் இருக்கு, நீங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. என்னையா சிலம்பம் தெரியுது, மான் கொம்பு தெரியுது, அடுத்து வந்து வேற நகத்தை வச்சிருக்கீங்க.
இந்தா சுருள்வாள் உள்ள கிடக்குது. சுருள்வாள், சுருள்,
என்ன சொல்லுவாரு?
சுருள்வாள்.
பாலா
என்ன நீங்க இது கூட தெரியாம
சொல்லுவார்லாம். இந்த பையனை எங்கன்னா கேட்டா
என்ன தெரியுங்களா? சுருள்வாள் இது கூட தெரியாம இருப்பியா நீங்க? நாங்களாம் எல்லாம் பாதுகாப்பாக தான் இப்ப ஏரியாவோட போறது. அடிச்சா அப்படி எப்படி அடிக்கணும்? பட்டு பட்டு பீச்சுறது இல்லையா? அதுதான் திறமை.
அங்கதான் அங்க சுத்தணும்.
இறங்கி ஒரு சுத்தி காமிப்பா, தெரியும்ல, எல்லாருக்கும் தெரியும்ல.
ஒரு சுத்து சுத்தி காமிங்க. ஏன்னா அதை நீ ரொம்ப நாளா வச்சுட்டு அலையிற, நானும் பார்த்துருக்கேன்.
பார்க்கலையா?
அண்ணா இதை கொஞ்சம் பார்த்து எடுங்க, பார்த்து எடுங்க.
ஏய், பார்த்தது இல்லையா?
ஆளு மேலே விட்டுறாதியா அம்மா.
பயப்படாத, அதெல்லாம் யாருக்கும் பாதி போறாது.
உள்ள உள்ள வா பங்காளி, ஒரு ரெண்டு சுத்து சுத்து.
அந்த அளவுக்கு தெரியாது.
எங்க ஆளு ஆளு இருக்காங்க பார்த்து.
பார்த்தது இல்லை நீ? சுத்த தமிழ் வீரம் இது ரத்தத்தில ஊறும், சிங்கத்தமிழே சிங்கத்தமிழே.
சுத்த தமிழ் வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழே சங்கத்தமிழே. எத்தனையோ நாடு கட்டி வந்த ஆளு, பள்ள உடம்பே சில்ல உடம்பே, வீராதி வீரனும் அஞ்சுனா பாரு.
ஏ ஆனா கடைசி ஏற்கனவே ஒரு பிள்ளைய கையை கிழிச்சு விட்டேன்.
பாதுகாப்பு
இது வரைக்கும் 15 தையல்.
அது ஏங்க
ஏய் பங்காளி, உன்னைய நம்பி 10 பொண்டாட்டி கூட கட்ட விடலாம், உன்னைய காப்பாத்திடுவேன்.
சரி மாப்பிள்ள, உங்க வீட்டில் எனக்கு பொண்ணு வேண்டாம், ஏன்னு கேளு.
அது மாதிரி கொண்டிக்காளியை பிடிச்சி சுத்த சொல்லுப்பா.
நீ
ஏய் கொண்டிக்காளியை பிடிச்சி சுத்த சொல்லுப்பா.
கொண்டா மாப்பிள்ள. அது நின்ன இடத்துல சுத்தணுமையா.
என்ன தலையை சுத்தி எரியறிய?
என்ன வடிவேலு மாதிரி கிளம்பிட்டாப்ல.
அடுத்தவளுக்கு ஆபத்து இருக்க கூடாதியா, எப்பவுமே நம்ம சுத்த மாப்பிள. இப்ப இது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பேராயிரும்.
ஆமா,
ஏன்னா எங்க போனாலும் சுருக்கத்தி சுத்தியாவது நீங்க பொழைச்சிக்குவீங்க. அப்புறம் இன்னொன்று சாட்டையில் அடிக்கிறது தெரியுமா?
நான் என்ன பட்டாள வித்தியா ஆட்டம் இருக்கேன்?
தெரியாம தான் கேட்கிறேன். அதுவும் ஒரு தொழில்.
என்ன சாட்டில் அடிக்க சொல்லி இதெல்லாம் அழிஞ்சு போன நம்ம தமிழ் பாரம்பரிய கலை.
பாருங்க, அவங்களும் ஒரு தொழிலாளி தான், அவங்களும் தொழிலாளி தான். அதனால அப்படி சொல்லக்கூடாது.
அது வேற, இது வேற. இதெல்லாம் அழிஞ்சு போன பாரம்பரிய கலை.
சிலம்பம் தெரியுமா?
நல்லா தெரியும்.
சிலம்பம் கொண்டு வந்திருக்கீங்களா?
கம்பு இல்லை இப்ப கையில, அது தூக்கிட்டு தெரிய முடியாது.
ரொம்ப பெருமையா இருக்கு. சரி, இப்ப தங்கச்சி வள்ளியை கல்யாணம் பண்ணி கொடுங்க. என்ன?
நீங்க தாக்கல விடுங்க பாப்பா.
ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் நீ வீட்டு பக்கமே வரக்கூடாது. நீ சொல்றத நீங்க 7 பேரும் வீட்டு பக்கம் வரக்கூடாது.
என் தங்கச்சி.
போதுமா?